உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். Venus Vastu, Tirunelveli மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கி வேலு. ஓம் சரவண பவ. எல்லா புகழும் இயற்கைக்கு. Venus Vastu அப்படின்னாலே தொடர்ச்சியாக நாள்தோறும் நிறைய நல்ல விஷயங்களை வந்து நம்ம வீடியோ வாயிலாக மக்களுக்கு வந்து தெரியப்படுத்தியிருக்கேன். அந்த வகையில் இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம்தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வடக்கு நடுப்பகுதியில் பாத்ரூம் toilet. வடக்கு நடுப்பகுதி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, வடக்கு நடுப்பகுதினா என்ன அப்படிங்கிறதையும் பார்ப்போம். அது பார்க்கறதுக்கு முன்னால் ஒரு சில இப்போ நான் ஒரு இந்த வீடியோ பதிவுக்கு முன்னால் நான் பார்த்த நான் ஒரு நபர்கிட்ட எனக்கு வாட்ஸ்அப் மூலமாக வந்த ஒரு விஷயம் வந்து எனக்கு பெருமிக்க ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயமா பார்த்தேன். என்னன்னா, என்னுடைய வீடியோ பார்க்குறாங்க எல்லாருமே வந்து நான் யூடியூப்ல பார்த்தேன் சார், யூடியூப்ல பார்த்தேன், நீங்கள் அங்கே வைக்கக்கூடாது இங்கே வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறீங்க, சொல்யூஷன்ஸ் அப்படின்னு சொல்லி நிறைய வீடியோக்களில் நான் பகிர்ந்திருக்கேன். அந்த வீடியோக்களில் ஒரு வீடியோவை பார்த்துட்டு ஒரு மனிதர் மதுரையிலிருந்து மிக அழகாக நேர்த்தியாக கேட்டார். அந்த விஷயத்தையும் சொல்லியே கேட்டார். சார், நீங்கள் இந்த விஷயத்துக்கு இந்த விஷயம் பண்ண சொன்னீங்க, நான் பண்ணியிருக்கேன், இப்போ இன்னொரு விஷயத்துக்கு எனக்கு வந்து சொல்யூஷன்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டார். அந்த நபருக்கு வந்து ஒரு நன்றி தான், எல்லாத்துக்குமே நன்றி தானே. நிச்சயமாக நான் அவருக்கு வந்து ஒரு அப்பாயின்மெண்ட் வந்து பண்ணுறேன்னு சொல்லியிருக்காப்புல. கொடுத்தும்போது நம்ம அந்த அதற்குரிய அவருக்குரிய மாற்றங்கள் என்ன, அந்த அப்பாயின்மெண்ட் பார்த்த பிறகு நான் வந்து உங்களுக்கு நிச்சயமாக வீடியோ வாயிலாக தெரியப்படுத்துகிறேன். எனக்கு பிடித்த நபர்களில் முக்கியமான நபர்கள் சொல்லிட்டு ஒரு சில நபர்களை வச்சுருப்பேன். அந்த நபர்களில் இவரும் ஒரு முக்கியமான ஒரு நண்பராக தான் நான் பார்க்குறேன். அப்போது சில விஷயங்களை நம்ம வந்து எடுத்துட்டு போகணும். சில விஷயங்களை நம்ம பார்த்தோம் அப்படியே கடந்து போனோம் அப்படிங்கிறது இல்லாமல் நான் வந்து எப்படி நினைப்பேன், என்னுடைய வீடியோ பார்க்குறாங்க அப்படின்னா இன்று செயல்படுத்தலை அப்படின்னா கூட என்றாவது ஒரு நாள் நான் சொன்ன விஷயங்கள்ல நிச்சயமா என்னுடைய கருத்துக்கள் வந்து ஒரு வலிமை மிக்க ஒரு கருத்தாக தான் இருக்கும். எந்த வீடியோ எடுத்தாலும் சரி, நீங்கள் வாஸ்து வீடியோக்களில் எத்தனையோ வீடியோக்கள் பார்த்திருந்தாலும் என்னுடைய வீடியோ அப்படிங்கிறது என்னுடைய வாஸ்து சப்ஜெக்ட் விஷயங்கள் வந்து நிச்சயமாக ஒரு மாற்றத்திற்குரிய ஒரு விஷயமா தான் இருக்கும். அந்த வகையில இன்று நம்ம பார்ப்போம். வடக்கு அப்படிங்கிறது ஒரு நார்த் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, நார்த் சென்டர், நார்த் சென்டர்ல பாத்ரூம் toilet.
வடக்கு நடுப்பகுதியில் பாத்ரூம் toilet வைக்கலாமா வைக்கக்கூடாதா அப்படிங்கிறது ஒன்று. வடக்கு நடுப்பகுதினா என்ன? இப்போ உதாரணத்துக்கு வடக்கு நடுப்பகுதி அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்கள் வீட்டில் ஒரு ஒரு 50 அடிக்கு அகலம், ஒரு 50 அடி அகலத்தில் வீடு கட்டியிருக்கீங்க அப்படின்னா அதை மூன்றாக பிரிச்சிங்க அப்படின்னா அந்த இடைப்பட்ட பகுதி தான் நடுப்பகுதி. மூன்றாக பிரிப்போம் இல்லையா? மூன்றாக பிரிச்சோம்னா அதில் மையத்தில் வரக்கூடிய பகுதி பேர் தான் நடுப்பகுதி. அதுதான் வடக்கு நடுப்பகுதி. அதாவது வடக்கு திசையில் வடக்கு சுவரில் இப்போ அகலம் வந்து ஒரு 50 அடி இருக்குது அப்படின்னா அந்த 50 மூணாக டிவைட் பண்ணீங்கன்னா வரக்கூடிய பகுதி தான். அப்போ அந்த பகுதியில் வடக்கு நடுப்பகுதியில் சுவர் ஷாட்டாக நீங்கள் வந்து வீடியோ பார்த்து வடக்கு நடுப்பகுதியில் பாத்ரூம் toilet இருந்தால் தப்பு தான். அப்போ நிறைய வீடுகளில் வடமேற்கு பெட்ரூம் இருக்கும் பார்த்தீங்களா? இப்போ வடக்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய மூலையில் வடமேற்கு மூலையில் பெட்ரூம் இருக்கும். அதாவது கெஸ்ட் பெட்ரூம் சொல்லுவோம் இல்லையா? அந்த பெட்ரூமில் நிறைய இடங்கள்ல அந்த பாத்ரூம் toilet எங்கே இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அந்த வடக்கு நடுப்பகுதியில் தான் இருக்கும். இது நான் பார்த்த நிறைய வீடுகள் நம்ம பார்க்கணும் இல்லையா, வாஸ்து பார்க்க போகிற வழி இடங்கள்ல. அப்போ அந்த தவறுகள் வந்து நம்ம இன்டிமேட் பண்ணியே ஆகணும். இனிமேல் venus vastu பார்க்குறீங்கன்னா வடக்கு நடுப்பகுதியில் பாத்ரூம் toilet அமைக்காதீங்க. இது குறிப்பான ஒன்று. சரி, அதாவது வடக்கு நடுப்பகுதியில் பாத்ரூம் toilet அமைச்சா என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருமே அதாவது அந்த வடக்கு நடுப்பகுதி அப்படிங்கிறது வந்து வடமேற்கும் வடகிழக்கையும் இரண்டும் சார்ந்து வரக்கூடிய பகுதி தான் அந்த வடக்கு நடுப்பகுதி. இரண்டையும் சாரும். அதாவது ஒரு சைடு தான் ஃபால்ட் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. வடக்கு நடுப்பகுதியோ நீங்க ஏதாவது இந்த மையம் சொல்றோம் பார்த்தீங்களா, அந்த மையம் வந்து ரொம்ப முக்கியம். அப்போ வடக்கு நடுப்பகுதியை கொண்டு போய் பாத்ரூம் toilet வைக்கிறீங்கன்னா அது வடமேற்கையும் பாதிக்கும், வடகிழக்கையும் பாதிக்கும். இது தெரியாம நிறைய பேர் வந்து முதல்ல வந்து பொருளாதாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நிச்சயமா பாதிக்கப்படும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகளில் குழந்தை இல்லை சார், எனக்கு கல்யாணம் ஆயிட்டு இத்தனை வருடமாக எனக்கு வந்து குழந்தை இல்லை, நிறைய பிரச்சனைகள், வேலையில் பிரச்சனை, தொழில், அதாவது பிஸ்னஸ் பண்ணுவாங்க, பிஸ்னஸில் நிறைய லாஸ் ஆகும். இது போல் ரெண்டு, அதாவது இரண்டும் சார்ந்துன்னு சொல்லுவோம் இல்லையா, பிரச்சனைகளை வந்து நிறைய தெரிந்து கொள்வதை விட நான் பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, முதல்ல வந்து ஒரு வீடை நீங்கள் சரியாக அமைங்க. அந்த சரியாக அமைச்சதுக்கு அப்புறம் பிரச்சனைகள் வருதா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணுங்க. சரியாக வாஸ்து முறைப்படி இருக்கிற வீடுகளில் ஒரு 50% வந்து நல்லா தான் இருக்கிறாங்க. நல்லா இருக்கக்கூடிய சூழ்நிலையை வந்து நம்ம பார்க்குறோம். வாஸ்துவே இல்லாத மக்களுக்கு பார்க்கும்போது அவங்கள விட இவங்க வந்து ஒரு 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 லெவல் வந்து கொஞ்சம் வந்து அதிகமாக தான் இருக்கிறாங்க. அப்போ வடக்கு நடுப்பகுதி அப்படிங்கிறது வந்து பாத்ரூம் toilet அமைக்கக்கூடாது. சார், வடக்கு நடுப்பகுதியிலே என்ன என் வீட்டில் பாத்ரூம் toilet இருக்குது சார். முதல்ல வந்து அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களின் மனநலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக பாதிக்கப்படும்.
மனநலம்னா என்னன்னா எண்ணங்கள் வந்து சிதறக்கூடிய ஒரு வாய்ப்பு அந்த வீட்டில் இருக்கும். இது உண்மை. அப்போ எண்ணங்கள் சிதறிட்டுனாலே நிச்சயமாக என்ன நடக்கும், ஆட்டோமேட்டிக்காக பிஸ்னஸில் மைண்டு அந்த எந்த ஒரு சிந்தனையுமே வந்து அவங்களுக்கு இருக்காது. அப்போ ஆட்டோமேட்டிக்காகவே பிரச்சனைகள் வந்து நமக்கு வர ஆரம்பிச்சிடும். அதனால வடக்கு நடுப்பகுதியில் பாத்ரூம் டாய்லெட் வைக்காதீங்க. சார் நான் வந்து டாய்லெட் வைக்கல சார், குளியலறை மட்டும்தான் வச்சிருக்கேன் சார். அதுக்கு பேர் என்னது? பாத்ரூம், அவ்வளோதான். டாய்லெட் வச்சிங்கன்னா டாய்லெட். என்னை பொறுத்தவரையில் வேண்டாம் அப்படிங்கிறது தான். ஒரு கார்னரை வந்து நம்ம அடைக்க வேண்டாம். வடக்கு நடுப்பகுதி அப்படிங்கிறது வந்து இரண்டையும் சார்ந்து வரும். நீங்கள் சும்மா வடக்கு நடுப்பகுதியில் வச்சா அந்த பிரச்சனைகள் இந்த பிரச்சனைகள் பார்க்குற ரெண்டு பிரச்சனைகளும் சேர்ந்துரும். இந்த நடுப்பகுதி அப்படிங்கிறது வந்து ரெண்டு நடுநிலையான பகுதி, அதுக்கு பேர் தான் நமக்கு நடுப்பகுதின்னு சொல்கிறோம். வடகிழக்கும் வடமேற்கும் ரெண்டு திசைகளும் சார்ந்து தான் அந்த பாதிப்பை கொடுக்கும். பொருளாதார பிரச்சனையை எடுத்துட்டிங்கன்னா பணத்தடை, வெளியில் பிஸ்னஸ் போகிறேன், வெளியில் தொழிலுக்கு போவாங்க, பிஸ்னஸ் பண்ணுவாங்க, அங்கே லாஸு, அப்போ அது வடமேற்கு. இப்போ இன்ன அதாவது ஒரு விஷயம் நமக்கு பணம் வரணும் அப்படின்னா நம்மளுடைய முதல்ல நம்ம என்னதான் முயற்சி பண்ணாலும் அந்த நம்ம பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னா சில விஷயங்கள் நல்லா இருந்தால் மட்டும்தான் அது நடக்கும். அப்போ அந்த வகையில் venus vastu பார்க்குறீங்கன்னா நீங்கள் வடக்கு நடுப்பகுதியில் பாத்ரூம் டாய்லெட் அமைக்காதீங்க. குழந்தை இல்லை, கல்யாணம் ஆகலை, இதெல்லாம் நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் அது வேண்டாம், அது தவிர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணும். இதையும் தாண்டி இந்த வீடியோ வாயிலாக பிரச்சனைகளை வந்து நம்ம எடுத்துரைத்தாலும் கூட மக்கள் வந்து ஒரு சின்ன இன்டிமேஷன்ஸ் தான், அவங்களுக்கு போய் அது மனதில் பதிந்துருமோ அப்படிங்கிற ஒரு சின்ன எண்ணங்கள் தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருமே வந்து வடக்கு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். வாழ்க்கையில உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த வளர்ச்சி வந்து மிக நேர்த்தியாக சிறந்த ஒரு நம்ம வாழ்க்கையில பிரம்மாண்டமான அற்புதமான ஆனந்தமான ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னா இந்த வடக்கு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நிச்சயமாக எல்லாருமே வந்து நடுப்பகுதி தானே, ரெண்டு பக்கமும் வடகிழக்குல ஹால் வைக்க சொன்னாங்க, வடமேற்குல வந்து பெட்ரூம் வைக்க சொன்னாங்க. அப்போ இது நடுப்பகுதியில் பாத்ரூம் டாய்லெட் வச்சா என்ன அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஒரு நபர் கேட்ட கேள்வி, அந்த நபருக்கு நான் கொடுத்த பதில், அந்த வீட்டில் நான் கேட்ட சில கொஸ்டின்ஸ், அது வந்து மிக மிக ஒரு பிரமிக்க வைக்கக்கூடிய ஒரு விஷயமாக அவர் பார்த்த விதம். அதனால தான் நான் சொல்கிறேன். அப்போ ஏன் தவறு, இப்போ ஒரு தவறு இருந்தால் தானே நான் இப்போ ஒரு வாஸ்து நிபுணர் போகிறோம், ஒரு வீட்டுக்கு போகிறோம், நல்ல விஷயங்கள் இருந்தால் நல்ல விஷயத்தை பற்றி பேசுவோம், தவறான விஷயங்கள் இருந்தால் தவறை நோக்கி தான் பயணப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை அங்கே நான் பார்க்குறேன் என்னுடைய அனுபவத்தில். அப்போ நம்ம தவறையும் இன்டிமேட் பண்ணி தான் ஆகணும், நல்ல விஷயங்களையும் இன்டிமேட் பண்ணி தான் ஆகணும். தவறான விஷயங்களை திருத்துவதற்காக தான் நம்ம போயிருக்கோம். நல்ல விஷயங்களை மேலும் நல்ல விஷயங்களாக மாற்றுறதுக்காக நம்ம சில விஷயங்களை அப்டேட் பண்ணுறோம். அதனால வாஸ்து நிபுணர்னாலே வீட்டை உடைக்க சொல்லுவார், தவறு பண்ணுவார் அப்படிலாம் கிடையாது. வீட்டை உடைக்காம நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணலாம், எவ்வளவோ இருக்கு. வீட்டை உடைச்சி தான் வாஸ்து பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. அதனால தயவு செய்து வடக்கு நடுப்பகுதியில் பாத்ரூம் டாய்லெட் அமைக்காதீங்க இனிமேல். இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.